தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 6 கொல்லாமை பாடல் 198. கொல்லிடு குத்தென்று கூறிய மாக்களை வல்லடிக்காரர் வலி கயிற்றால் கட்டி செல்லிடு நில்லென்று தீவாய் நரகிடை நில்லிடும் என்று நிறுத்தும் அவர்தாமே. விளக்கம்: பிற உயிர்களை கொன்றுவிடு, குத்திவிடு என்று கொலைவெறி பிடித்து கூறும் மிருகத்தன்மை கொண்டவர்களை வலிமையாக அடிக்கக்கூடிய யமனின் தூதர்கள் வந்து வலிமையான பாசக்கயிற்றால் கட்டி அடிக்கடி நில் செல் என்று மாறி மாறி அதட்டிக்கொண்டே இழுத்துச் சென்று எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் நரகத்தின் தீயில் கொண்டு சென்று இங்கேயே நில் என்று கொடிய வெப்பம் கொண்ட தீயினுள்ளேயே நிறுத்தி விடுவார்கள். திருச்சிற்றம்பலம்.